சின்னசேலத்தில் Himalaya parivar மற்றும் Sindhu Darshan Yatra தமிழ்நாடு சார்பில் நிர்வாகிகள் பதவியேற்பு விழா கூட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் Himalaya parivar மற்றும் Sindhu Darshan Yatra தமிழ்நாடு சார்பில் தமிழ்நாடு மாநில மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் பதவியேற்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் மாநில தலைவராக சின்ன சேலத்தை சேர்ந்த தொழிலதிபர் அரவிந்தன் பொறுப்பேற்றுக் கொண்டார். மேலும் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பலர் கலந்து கொண்டு மாவட்ட பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டனர். இந்நிலையில் தொடர்ந்து முப்பதாவது ஆண்டு Sindhu Darshan Yatra சிறப்படையவும் மகா கும்ப விழாவிற்கு தமிழ்நாட்டில் இருந்தும் கேரளாவில் இருந்தும் குறைந்தது ஆயிரம் யாத்திரர்களை அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற உறுதியான இலக்குடன் செயல்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு மாநில தலைவர் அரவிந்தன், தமிழ்நாடு மாநில அமைப்பு செயலாளர் நடராஜன் மற்றும் தேசிய துணைத் தலைவர் குமார் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நமது சிறு பங்களிப்பாக மற்றும் இமயமலையில் உருவாகி இந்தியா, சைனா மற்றும் பாகிஸ்தான் வழியாக மூவாயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் நதியாகும். எதிர்வரும் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை லே அண்ட் லடாக்கில் நடைபெற உள்ள Sindhu Darshan Yatra சமிதியின் சிறப்பு பூஜைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு எல் கே அத்வானிஜி அவர்கள் தலைமையில் Himalaya parivar மற்றும் Sindhu Darshan Yatra தமிழ்நாடு குடும்பத்தைச் சேர்ந்த சென்ற மாதம் நடந்த பொதுக்குழுவில் சின்ன சேலம் அரவிந்தன் ஆகிய நான் தமிழ்நாடு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். எனக்கு இன்று வந்து பதவி பிரமாணம் செய்து வைத்துள்ளார்கள் சின்ன சேலம் ஆரிய வைசிய மகாலில். எனக்கு கொடுத்த பொறுப்பை நான் வந்து ரொம்ப என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செஞ்சு நான் முடிப்பேன் அப்படின்ட்டு நான் உறுதி கூறுகிறேன். Himalaya parivar மற்றும் Sindhu Darshan Yatra தமிழ்நாடு தலைவராக என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு அவர்களுக்கு மிக்க என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள THEERAN NEWS சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.